அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். எல்லாரும் உங்கள் டிவைஸில் வச்சுருப்பீங்க ஜிபிஎஸ்ன்னு சொல்லி, குளோபல் பொசிஷன் சிஸ்டம் சொல்லி, சேட்டலைட் ஜிபிஎஸ். ஜிபிஎஸ் தான் எல்லோரும் என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு இடத்துக்கு நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ஜிபிஎஸ் கண்டுபிடிக்காத முன்னாடி வந்து மேக்னெட்டிக் காம்போஸ் இருக்கும். அந்த மேக்னெட்டோட காம்போஸை வச்சு அது நார்த் போல தான் எப்பயுமே காட்டிகிட்டு இருக்கும். அந்த காந்த காந்த புவி ஈர்ப்பு விசை அதை வச்சு நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி நட்சத்திரங்களை வச்சு ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த ஜிபிஎஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தான் அமெரிக்காவில் இருக்க டிஃபென்ஸ் சிஸ்டமால் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கப்பட்டுச்சு, அவங்க டிஃபென்ஸுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக. அந்த ஜிபிஎஸ் டெவலப் பண்ணதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு தொண்ணூறுகளுக்கு தான் மனுஷனோட பிரயோஜனத்துக்காக விட்டாங்க ஜிபிஎஸ். ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு நம்மளால என்ன பண்ண முடியும், ஈஸியாக போயிட முடியும். அப்படிப்பட்ட அந்த தொழில்நுட்பம் மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த தொழில்நுட்பத்தில் வச்சு போனாலும் கூட ஒரு சில நேரங்களில் அந்த ஜிபிஎஸும் தப்பான திசையை காட்டியிருக்கு. முட்டு சந்தில் போய் விட்டுருக்கு, சில இடம் சுடுகாட்டில் போய் விட்டுருக்கு. மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட துல்லியமான ஒரு இந்த கண்டுபிடிப்பு இப்படி போய் விடும்போது படைச்ச இறைவன் இருக்கானே, ஒரு அற்புதமான ஒரு படைப்பாளி. படைப்பாளன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா அவனோட படைப்பை பார்த்தாவே தெரிய முடியும். அதில் ஒன்று தான் பறவை, பறவை இனம். ஒரு சில பறவை இனம் வந்து ஈகிள், அதாவது கழுகு, கழுகு இனத்தை சார்ந்த ஒரு சில பறவை இனம் வந்து முப்பத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமான அடியில் வந்து பறக்கும் அது ஃப்ளைட்டுக்கு அதிகமாக. அதுவும் இல்லாமல் ஒரு துருவத்திலிருந்து மறு துருவத்துக்கு அது வந்து எந்த விதமான ஜிபிஎஸும் எந்த விதமான சிக்னல் டிவைஸும் இல்லாமல் அமெரிக்காவில் இருக்க ஒரு துருவத்தில் இருந்து பள்ளிக்கரணையில் வரக்கூடிய அந்த சதுப்பு நிலத்துக்கு வந்து துல்லியமாக வந்து சேரும். திருப்பி அதோட அந்த காலம் முடிஞ்ச உடனே திருப்பி அதே மாதிரி அந்த பள்ளிக்கரணையில் இருக்க சதுப்பு நிலத்திலிருந்து அமெரிக்காவுக்கு துல்லியமாக அது போய் சேர்ந்துடும். அது எந்த விதமான தடையுமே இருக்காது. எப்படி அது பயணிக்குதுன்னு சொல்லி ஒரு சில ஆய்வு பண்ணும்போது என்ன பண்ணாங்கன்னா, இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு சொல்லுவாங்க. பூமி வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டால் தான் இயங்கிக்கிட்டு இருக்குது, புவியீர்ப்பு விசையால், காந்த புவியீர்ப்பு விசைன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு ரேடியேஷனால் வந்து பறவை வந்து பறக்குதுன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருக்க சயின்டிஸ்ட் வந்து சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் டீப்பாக சயின்ஸ் உள்ளே போய் ஆய்வு பண்ணும்போது அது நியூரோ சயின்ஸ் சொல்லக்கூடிய நியூரோ லிங்க், அதோட செல்களில் வந்து ஐம்பத்தி மூணு விதமான செல்கள் இருக்கும் மூளையில். அதில் இறைவன் வந்து பிரத்யேகமான ஒரு டிவைஸை வந்து செல்லை வந்து கொடுத்துருக்கான். அதுதான் ஜிபிஎஸ் சொல்லக்கூடிய குளோபல் பொசிஷன். அதோட அதோட நிலையை வந்து அதை வந்து சரியாக கணிச்சு பயணிக்கக்கூடிய நிலையை வந்து இறைவன் வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டான், அந்த பறவை இனத்துக்கு வந்து அற்புதமாக கொடுத்துட்டான். அந்த பறவை இனம் வந்து அது பயணிக்கும் போது எந்த விதமான தொடர் தொடர்பு சாதனங்களும் இல்லாமல் மிகப்பெரிய உயரமான இடத்துல இருந்து என்ன பண்ணும், அது வந்து ஈஸியாக பயணிக்கும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால், இப்போ நம்ம ஏரோப்ளேனில் போயிட்டு இருக்கோம். போகும்போது ஒரு சில தூரத்துக்கு மேலே ஏரோப்ளேன் பறக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அவங்க வந்து ஆட்டோ பைலட் மோடில் போட்டு விட்ருவாங்க. அது ஜிபிஎஸ்ஸில் ட்ராக்கிங் பண்ணி அது பாட்டு போயிட்டு இருக்கும். டிரைவர் எதுவும் பண்ண மாட்டாங்க. அது பாட்டும் ஏரோப்ளேன் பாட்டு போயிட்டே இருக்கும். குறிப்பிட்ட தூரத்துக்கு போல போனதுக்கப்புறம் எல்லா ஃப்ளைட்டும் தான் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பறவைக்கு அந்த மாதிரி இல்லை. இறைவன் வந்து பிரத்யேகமாக என்ன பண்ணியிருக்கான், கொடுத்துருக்கான். இப்படிப்பட்ட அந்த பறவை இனம் வந்து இறைவன் குர்ஆனில் சொல்லி காட்டுறான். பதினாறாவது அத்தியாயத்தில் எழுபத்தி ஒம்போதாவது வசனத்தில், இவர்கள் பறவைகளை கவனித்ததில்லையா, அவை விண்வெளியில் எவ்வாறு கட்டுப்படுத்தப்படுகின்றன, அல்லாவை தவிர அவற்றை தாங்கிக் கொண்டிருப்பவன் வேற யார்? நம்பிக்கை கொள்ளும் மக்களுக்கு திண்ணமாக இதில் பல சான்றுகள் உள்ளதுன்னு சொல்லி இறைவன் சொல்லி காட்டுறான். அதாவது பறவை வந்து பார்க்கும்போது பறக்கும். அது பறக்கும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கூட்டமாக பறக்கும்போது அது ஒரு வி ஷேப்பில் போகும். ஒரு விதமான இப்படியே ஒரு வி ஷேப்பில் வரும் பறக்கும். ஏன் அந்த மாதிரி we shape எடுத்து பறக்கும்னா, பறவையை பொறுத்த வரைக்கும் அதோட மசில்ஸ் சொல்லக்கூடிய அந்த சதைகள் வந்து மிக ஸ்ட்ராங்காக இருக்கும், ரெக்கைகள். இப்போ நம்ம மனசு உதாரணத்துக்கு நம்ம வந்து ஓடுறோம். நம்ம ஓடும் போது நம்ம ஒன்ன உடம்புல இருந்து அதிகமான எனர்ஜி தேவைப்படும் நம்ம ஓடுறதுக்கு, உடம்பு வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். அதே மாதிரி தான் பறவைகள் வந்து பறக்கும் போகும்போது அதோட உடம்புக்கு வந்து அதிகமான எனர்ஜிகள் வந்து தேவைப்படும். அதனால அதோட என்ன பண்ணுன்னா லோ ப்ரெஷர்லேருந்து ஹை ப்ரெஷருக்கு போகும். கீழே இருக்க காற்றழுத்தம் வந்து ரெக்கையை விரிக்கும் போது அது மேல் நோக்கி பயணிக்கும். அது ஏன் இந்த மாதிரி வி ஷேப்பில் பயணிக்குன்னா, அது ரெக்கைகளிலிருந்து ஒரு விதமான சிக்னலை வந்து ரிலீஸ் பண்ணும். யூ ஷேப்பில் அது போகும். அதை பயணிச்சே பின்னாடி இருக்க பறவைகள் என்ன பண்ணும், அதை தொடர்ந்து வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து இறைவன் வந்து இயற்கையாக தன்னைத்தானே எந்த பறவையும் பரிணாமத்திலிருந்து முன்னேற்றி நேச்சுரல் செலெக்ஷனால் வரலை. இறைவன் அதுக்கான இதை வந்து துல்லியமாக கொடுத்துருக்கான் இன்ன வரைக்கும். அதில் ஒன்று தான் அதோட நியூரோ சயின்ஸ் சொல்லக்கூட ரெட்டினா, அதோட கண்களிலையும் ஒரு விதமான செல்கள் வந்து இறைவன் வச்சுருக்கான். அது இரவு நேரங்களிலையும் அந்த கடலில் பயணிக்கும் போது துல்லியமான திசையில் கொண்டு போய் போய் சேரும். போயிட்டு அதோட இனத்தை விட்டுட்டு திருப்பி அதே துல்லியமான திசையில் வந்து வந்து விழுந்துடும். எந்த பறவையாச்சும் கேள்விப்பட்டிருக்குமா திசை மாறி போய் வேலை வேடந்தாங்கலை வர பறவை வந்து பள்ளிக்கரணையில் போயிடுச்சு, வேறு இடத்துக்கு போச்சு, அந்த மாதிரி இல்லை. அதோட இடம் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுருச்சு, அது அதை நோக்கி பயணிச்சு கொண்டிருக்கு. இறைவன் வந்து அதுக்கு என்ன பண்ணியிருக்கான், அது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கான், அற்புதம் வழிகாட்டி வந்து இறைவன், அந்த படைச்ச இறைவன். இதை தான் ஐன்ஸ்டீன் சொல்லுவார், அவரோட இதில் ஒரு சில கோட்டில் சொல்லுவார், God does not play a dice in the universe. இறைவன் வந்து இந்த யூனிவர்ஸில் வந்து தாயபாஸ் எதுவும் உருட்டலை, துல்லியமாக எல்லாம் பண்ணியிருக்கு, எல்லாத்தையும் வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஐன்ஸ்டீன் வந்து ஒரு சில கோட்டில் வந்து சொல்லுவார். ஆக இந்த படைப்பு இருக்கே இறைவன் வந்து துல்லியமாக படைச்சிருக்கான். அந்த பறவை இனத்துக்கான ஜிபிஎஸ்ஸாக இருக்கட்டும் எல்லாமே என்ன பண்ணியிருக்கு, துல்லியமாக படைச்சிருக்கு. இந்த இறைவன் படைச்ச இறைவன் யாராக இருக்க முடியும்? அந்த பறவை இனத்துக்கு அந்த அறிவை கொடுத்த இறைவன் தான் நம்மளுக்கும் அதே மாதிரியான அறிவையும் அதே சிக்னலையும் நம்மளுக்கும் தான் கொடுத்துருக்கான். படைச்ச இறைவனை வந்து நம்ம தான் தேடி என்ன பண்ண முடியும், அறிஞ்சிக்க முடியும். அந்த படைச்ச இறைவன் எப்பயுமே ஒருவனாக தான் இருக்க முடியும்னு சொல்லி இந்த இறைவன் சொல்ல, இந்த கடைசி இறைவேதமான அந்த குரான் வந்து சொல்லி காட்டுது. குல்ஹு அல்லாஹு அஹத், இறைவன் ஒருவனே, அவனுக்கு இணை துணை யாருமே இல்லை, அவன் யாரும் பெறவும் இல்லை, அவன் யாராலையும் பெற்றெடுக்கவும் இல்லை, அவன் தனித்தவன். இந்த பண்டங்கள் பிரபஞ்சங்கள் இந்த பறவை எல்லாத்தையும் படைச்ச இறைவன் வந்து ஒருவனாக தான் இருக்க முடியும். எதுவுமே பரிணாமத்தில் வளர்ச்சி அடையலை.
எதுவுமே ஆகலை. துல்லியமான ஒரு கணக்கீடு இருக்குது, துல்லியமான ஒரு விஷயத்தை கொடுத்து இறைவன் பண்ணியிருக்கான், ஒவ்வொன்றுக்கும் படைச்சிருக்கான். இதே தான் அந்த குருவி இனமும் சொல்லி இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிட்டுக்குருவி சின்ன வயசுல எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா தெருக்கள்லையும் கடைகளிலையும் அதிகமான அந்த அரிசி கடைகளுக்கு வெளியே தான் சிட்டுக்குருவி வந்து இருக்கும். இப்போ நகர்ப்புறங்களில் வந்து அது பார்க்குறது வந்து கஷ்டம். ஏன்னா அதோட சிக்னல் இருக்கக்கூடிய அந்த வேவ் லென்த்துக்கும் டவரில் இருக்கக்கூடிய அதுவும் சரியான கண்டுபிடிப்பு இல்லை. அதோட வேவ் லென்த்துக்கும் கிளாஷ் ஆகிறனால அது வந்து நக நர நக நகரப்புறங்களில் வந்து கிடையாது. கிராமப்புறங்களில் இன்னமும் போனீங்கன்னா அதே மாதிரி அந்த அரிசி கடையில் ஒரு சில வீடுகளில் எல்லா வீடுகளையும் என்ன பண்ணும், கூடு கட்டி இன்னமும் என்ன பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அது எப்படி அது போய் அந்த இடத்துல போனீங்கன்னா ஒரு ஓட்டு வீட்டுக்கு மேலே ஒரு உச்சியில் ஒரு ஓரமாக அழகாக ஒரு கூடு கட்டியிருக்கும். அதுவும் எப்படி வரும்னா அது ஃபேன் இருக்கும், ஃபேன்லாம் ஓடிட்டு இருக்கும். அந்த ஃபேனுக்கு நடுவில் பூந்து வரும், அது பூந்து போகும். அது அற்புதமாக அது போய் என்ன பண்ணும், கூடு கட்டி அது வாழ்ந்துட்டு இருக்கு. அதுக்கு யாராச்சும் கற்றுக் கொடுத்தாங்களா? இல்லை. அதை வந்து இறைவன் சொல்கிறான், நான் தான் அதுக்கு வழிகாட்டினேன்னு சொல்லி இந்த பதினாறாவது அத்தியாயத்தில் எழுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் இறைவன் சொல்லி காட்டுறான், நான் தான் அதுக்கு வழிகாட்டினேன் அதை பறக்கிறதுக்கு சொல்லி. இந்த பறக்கிறது எல்லாமே இருந்து இந்த இறைவன் என்ன பண்ணியிருக்கான், இவ்வளோ அற்புதமான ஒரு படைப்பை சின்ன சின்ன விஷயத்துலையும் வச்சிருக்கான். அந்த படைச்ச இறைவன் கண்டிப்பாக ஒருவனாக தான் இருக்க முடியும்னு சொல்லி வாய்ப்பளித்த இறைவனுக்கு விடை கூறியவனாக உரையை முடித்துக்கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.